Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு வாங்க பார்க்கலாம்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
குழம்புக்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம், 2 சின்ன தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லாம் மிக்சியான மிளகாத்தூள், சிக்கன் குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா. சிக்கன் வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். சாதம் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். இப்போது வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுட்டோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலாலாம் நான் போட்டுட்டேன். போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலாலாம் போட்டு நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ சிக்கன் போட்டுடலாம்.
சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் அதில் இருக்கிற மசாலாலாம் சிக்கனில் இறங்கும். கொஞ்ச நேரம் நம்ம அதிலேயே ஸ்லோவில் வச்சு விடுவோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி கலரிட்டு போதுமான கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி நிறைய போட்டுப்போம். போட்டு கொஞ்ச நேரம் கலரி விட்டுட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்து எண்ணெய் தனியாக வந்துடுச்சு. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
அவ்வளோதான் நாங்கள் வச்ச சிக்கன் குழம்பு. எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
தர்ஷினி இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. சிக்கன் குழம்பு பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.